பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி துறப்பேன் திருவிண்ணகர். துறப்பேலேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேனல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேன் என்னேன் பிறவாமை பெற்று நின் திரு தேனையம்மாள் திருவிண்ணகரானே. துறந்தேன் ஆர்வ செற்ற சுற்றம் துறந்தமையால் திறந்தேன் நின்னடி அடிமை நிர்மாணலே அறந்தாய் திரிவாய் உன்ன என் மனதத்தே மனத்தகத்தே திறம்பாமல் கொண்டேன் திருவிண்ணகரமே. மானே நோக்கு நோக்கு நல்லோர் மதிபோல் முகத்து உலவும் ஊனே கண்வாளி கண்வாளிக்கு உடைதொத்து உண்டேனே கோனே. குறுக கொடியில் கொழுகா திருநறையூர் தேனே வருபுழல் சூழ் விண்ணகரத்தானே. சாந்தேத்து மென்முலை மென்முலையார் தடர்தோல் புறநின்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன். அருநகரம் அருநகரத்தழுதும் பய பயனடைந்தேன் போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி தீவினைகள் தீர்த்தேன் நின்னை அடைந்தேன் திருவிண்ணகரானே. மாற்றோர் தெய்வம் என் என்னேன் உன்னை உன்னை என் மனத்து வைத்து பெற்றேனே. பெற்றதுவும் பிறவாமை எம்பெருமான் வற்றா நீள் கடல் சூழ இலங்கையாயிரவானை செற்றாய் கொற்றவனே திரு திருவிண்ணகரனே. மையொன் கருகடல் நிலனும் மணிவரையும் செய்ய சுடரிடம் இரண்டும் இவையாயதென்னை நெஞ்சில் உய்யும் வரை உணர்ந்தேன் உண்மையால் இனி யாதுமற்றோர் தெய்வம் பெரிதறியேன் திருவிண்ணகரத்தானே. வேறு கூறுவதுண்டு அடியேன் விரித்த விரித்தலுக்கு மாற்றேன் நீரு பணியாது அடைய நின் திருமணத்து கூரேல் நெஞ்சுனால் குணம் கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னால் திருவிண்ணகரத்தானே.
முள்ளி தீப வெங்கடத்து மூரி பெருங்கடத்தினால் வில்லி தீர்ந்த வாமாமரை போல் விழுந்தாரை நினையாதே. அல்லிய தோர் சிந்தை நின்பால் அடியேற்கு வானுலகம் தெளிந்தேன் என்று எய்துவது திருவின் நகரத்தானே. சொல்லாய் திருமார்வா உனக்கு கொண்டு கொண்டுபட்ட நல்லேனே வினையினர் நல்லின் நம்பு நம்பி மல்லா குடிமாடி மதுசூதனே உள்ள உலகில் சொல்லாதனை திருவிக்கிரா திருவின் நகர்தானே. தாரார் மடல் கல கமலத்து தூர்ந்த நற்புறா புறவில் சீரா நெடுமாமுயில் திருவண்ணகரானே. காராய புயல் கடக்கை கலியனொலி மாலை ஆறார் இவை வல்லார் அவரவர் அல்லால் நில்லாவே அவர்க்கு வல்லால் நில்லாவே. பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி. கண்ணம் சுழன்று திருநறையூர். கன்னம் சுழன்று பீலையோடு கவ்வலை தேயினால் பண்ணை மொழியார் பைய நடமின அனாதாமுன் விண்ணும் மலையும் வேதமும் வேள்வியும் பின்னால் நன்னரை தாமும் தொழுனர் எழு நெஞ்சே. கொங்கு குழலார் கூடியிருந்து சிரித்து நீர் இங்கு எங்கென இருமி எம்பால் திரிந்தேன் நிலை எல்லரில் செஞ்சுடராய் தேனே. நாங்கள் நாளை நாம் தொழுது என எழு எழுநெஞ்சே. கொங்கார் குடலார் கூடியிருந்து சிரித்து எம்மை எங்கோலம் ஐயா என் இனி காண்பது என்னாமுதம். செங்கோர்வலன் பனித்தேர் சித்திரமூர் தங்கோர் மறை தான் தொழுது எழுநெஞ்சே. கொங்கும் அரவும் மலியும் வென்ற நூங்கோடி வம்பு புக புலார் வாசனை இழராமன் செம்பொன் கிணம் தான் கனியும் சேழலோ சூழ் கம்பன் நறையூர் தாம் தொழும் எழ நெஞ்சமே.
விலங்கும் கயலும் வேலும் ஒன் ஒன்காவியும் வென்றக்கண் சலம் கொண்ட சொல்லார் தங்கள் சிரித்து இகழாமுன் மலங்கள் வராலும் மலங்கும் வராலும் வாலையும் வாய் வயல் சூழ்ந்தது நலங்கொல்ல நறையூர் நம் தொழும் எழுநெஞ்சமே. மின்னேரிடையார் வேட்கை மாற்றிருந்து எந்நீர் இருமிடம் என்பார் வந்தது இன்று இகழாமுன் தென்னீர் இலங்கை வெந்நீ குடியோட்டினான் நன்னீர் நறையூர் நான் தொழும் எழுநெஞ்சமே. வில்லேர் நுரதால் வேட்கை மாற்று சிரி சிரித்து இவன் பொல்லா இருந்தான் புறநூரை கேட்பதன் முன் சொல்லா மதை மறை நோக்கி உகில் நில்லாதவர் நல்லார் நறையோர் நாம் தொழும் எழுநெஞ்சமே. வாலன் கண் அல்லாதார் மதவென்னும் தம்மை can can ஈழு எங்கும் கிழவ கிழவனென் நந்தாமுன் வேல் விழவும் வீதியில் என்றும் அராதா அராத ஊர் நாள் நறையூர் நாம் தொழும் எழு நெஞ்சமே தொழுதும் எழு நெஞ்சமே. கனிசேர் திலங்க வாய் காதமின் வீட்டி குறிதேர் தலம் கோவில் தளர்ந்து இளையாமுன் பனிசேர் விசும்பில் பான்மதியோ கொள்விடம் தானின் தனிசேர் நறையூர் நம் தொழும் எழுநெஞ்சமே. நாம் தொழும் நாம் தொழுது எழுநெஞ்சமே. பிறைசேர் நுதலார் பேணுதல் தம்மை முன்னர் நரைசேர் முறில் சூழ் நறையூர் தொழ நெஞ்சே. கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கரிகன்றி சொல் மறவாது உரைப்பார் வானவர் இன்னவராவரே. பெரியாழ்வார் திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி. ஒன்று நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. கரெக்டு. பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி. கலங்கமு கலங்க முன்னிலை முன்னீர் திருநறையூர்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கலங்க முன்னீர் கடைந்து அமுதம் கொண்டு இமையோர் துலங்கல் நீர் சோதி சுடராய் வலங்கை இலங்கை சங்க உடையானோர் நலங்கொள்வார் நலங்கொள்வாய்மை அந்தனர் வாழும் நறையூரே. முலையார் சீயமயமாகி அவுணன் முரண்வார்வம் பூவுனைவாகில் போல் உணர்ந்து புரியதார் சினையார் தேமாந்தொலி கோதி குயில் கூவும் தனையார் சோலை சூழ் ஆழ அழகாய நறையூரே. ஆனை புரவி தேரோடு கலங்காணி கொண்ட சேனை தொகை சாடி இலங்கை சென்றானோர் மீனை தழுவி தழுவி வீழ்ந்திடும் மல்லர் அமைந்து நாண புதலில் ஆமையொலிக்கும் நறையூரே. உரியாண்டார் வெண்டு உண்டு உடலொடும் கட்டுண்டு வெறியார் கூந்தல் விண்ணை பொருட்டு ஆண் வெண்ணானோர் பொறியார் மஞ்சை பூம்பொழில் தொடரும் நடமாட அருணான் மலர் வண்டு இசைப்பாடும் நறையூரன் நறையூரே. விடையேழ் வென்று மென் தோலாய் சிக்கு அன்பாய் நடையால் நின்ன மருதம் சாய்ந்த நாத நாதனோர் பெடையோடு அன்னம் பெய்தவனை யார் தம்மின் சென்று நடையொடு தானே ஒலிக்கும் நறையூரே. பகுவாயின் மேல் கொங்கை சுவைத்து ஆறுயிருண்டு புகுவாய் நின்ற போதம் வீழ பொருதானோர் நெகுவாய் நெய்தரும் தவர் பூமது மாந்தி கமலத்தின் மதுமாந்தி கமலத்தின் நகுவாய் மலர்மேல் அன்ன முறக்கும் நறையூரே. முன்னு நாளும் முப்பொறி நூலும் முனிந்த அன்னாள் பிள்ளை அஞ்ஞான்று மறித்தானோர் பொந்தில் வாழும் பிள்ளையாகி புல்லோடி தத்துவம் பைங் பைம்புழல்வாய் நறையூரே. வெள்ளை புறவை தேர்வு செயற்காய் வீரல் வியூகம் விண்ண சிறைகோல் விழ உறந்து மேலார் கொல்ல கொழுமின் குருடன் ஓடிப் பிடையும் நல்ல கருமலர் தேற்றம் நறையூரே. பாறையூரும் பரந்தீரப்பட்டதன் முன் தேரையூரும் தேவதேவன் சேருமுன் மூர் நாதாரையூரும் தன் தளிர்மை வேலி புடை புடைசூழ நாரையூரும் நல்வயல் சூழ்ந்த நறையூரே. நாம தாமல் நுக துகல நீன் முடி மாயன்தான் என்ற நாமந்திரல் மாறு மணி சூழ்ந்த நறையூர் மேல் காமகரத்தின் வல்லான் கலியன் ஒளிமாலை சேமதுல்லாம் செப்பு மலர் செப்புவார் குத்திருமாலே.